அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நன்னைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது ஒன்னு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. இது போல இந்த நாளுக்கான முழு பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த நாளுடைய சிறப்பு என்ன? நல்ல சுமுகூர்த்த தினம், அதோட சர்வ ஏகாதசி. மாதம் மாதம் வரக்கூடிய பெருமாளுக்கு விரதம் இருக்க, பெருமாளுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாளான சர்வ ஏகாதசி இருக்கிறதுனால இந்த நாள்ல உங்களால முடிஞ்சா உபவாசம் இருந்து பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. பெருமாளை வழிபாடு செய்தா பிரச்சனைகளுக்கு மட்டும் தீர்வு கிடையாது, கண்டிப்பா வந்துட்டு பொருளாதார நெருக்கடிகள் விலகும். பணம் பிரச்சனை இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, என்ன பண்ணாலையும் வந்துட்டு பணம் கையில நிக்கல அப்படின்னு சொல்றவங்க இந்த மாதம் மாதம் வரக்கூடிய சர்வ ஏகாதசி நாள்ல பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு வைக்க உங்களுடைய பண கஷ்டங்கள் மறையும். ஏன்னா பெருமாளை வழிபாடு செய்தா கூடவே மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகம் சேர்ந்து கிடைக்கும். ஸோ இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் வீட்டுல இருந்தபடியே ஏழு மலையான வேண்டுங்க. அற்புதங்களும் மகத்துவமும் கொண்டவரான இவரை இன்னைக்கு நீங்க வழிபாடு செய்யறதுனால சகல தெய்வங்களுடைய பேரருளும் உங்களுடைய இல்லங்கள்ல குடிகொள்ளும், தெய்வ கடாட்சம் திகழும், சகல யோகங்களும் ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பெறுவீங்க. உங்களுடைய வம்சமே தலை தோங்குங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவா சொன்னாக்க, இந்த சர்வ ஏகாதசி நாள்ல நீங்க விரதம் இருந்து இவர் வழிபாடு செய்வதனால பிரம்மஹத்தி தோஷம் ஏதாவது இருக்கு அப்படின்னாலும் சரி, இல்ல வேற ஏதாவது பாவங்களும் தோஷங்களும் இருக்குன்னா கூட சரிங்க, அவை நீங்கும். வாழ்க்கையில அனைத்து நன்மைகளும் செல்வங்களையும் பெற இந்த விரதம் உதவுங்க. இந்த விரதத்தை கடைபிடிக்கிறவங்களுக்கு மோட்சம் கூட கிடைக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. சோ இந்த நாள்ல நீங்க தானியங்கள் உண்ணாம உபவாசம் இருந்து விஷ்ணு பகவான நமஸ்காரம் பண்ணுவதால, இந்த விரதத்தை மேற்கொள்வதால நடக்கிறதும் சரி, நடக்க போறதும் சரி, நல்லதாவே நடக்கும். ஓகேங்களா? இதோட அந்த டிசம்பர் மாதத்துடைய முதல் நாள் ஒன்னாம் தேதி இல்லையா? சோ இந்த மாசம் எப்படி இருக்குமோ அப்படின்னு யோசிக்க வேண்டாம். கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையும்னு சொல்லி கடவுளை வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமா அமைய பெறும். சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசிக்காரங்களே, இன்றைய நாள்ல பூரம் நட்சத்திரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால சிம்ம ராசிக்காரங்களே நீங்க வந்து இன்னைக்கு பொறுமையை கடைபிடிக்கணும். குறிப்பா இந்த நாள்ல எதை செய்தாலும் சரி நிறுத்தி நிதானமா யோசிச்சு நல்லதை கெட்டதை புரிஞ்சு செயல்படணும். புதிய முயற்சிகளை கண்டிப்பா தவிர்க்கணும். மத்தவங்க கிட்ட பேசுறப்போ வீண் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி சிம்மராசிக்காரங்க நம்ம ஒண்ணு சொன்னா மத்தவங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறது தப்பாதான் இருக்கு. நல்லதையே செஞ்சாலும் அதை வந்து அவங்க தப்பாதான் எடுத்துக்கிறாங்க. ஆனா அதுக்கு உண்டான பலனை மட்டும் அனுபவிச்சுக்கிறாங்க. இருந்தாலும் நீ எனக்கு நல்லது பண்ணி அப்படின்ற மாதிரி வார்த்தைகளால வசதான் பாடுறாங்க. சோ இன்னைக்கு வாய் வார்த்தைகள்ல நிதானம் தேவை. அதே போல தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. வண்டி வாகனங்கள்ல போகிறப்போ எச்சரிக்கை அவசியம். வேகத்தை குறைச்சிக்கோங்க. வீட்டு விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி வண்டியில வந்து பெட்ரோல் இருக்கா, பிரேக் எல்லாம் கரெக்டா இருக்கா, பாதுகாப்பு கவசம் நம்ம அணிஞ்சிருக்கோமா, அதாவது ஹெல்மெட் போட்டிருக்கீங்களா, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது ரொம்ப ரொம்ப அவசியம். வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரனுக்கு இன்னைக்கு ஓரளவுக்கு சுமாரான லாபம் தாங்க இருக்கும். ஆனா நஷ்டம் வராது, லாபம் குறைவா வரும். திரும்பவும் சொல்றேன், இன்னைக்கு சந்திர பகவானுடைய சப்போர்ட் நமக்கு இல்லை. அதனால எதை செய்தாலும் சரி ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். முக்கியமான விஷயமா இருந்தா மட்டும்தான் பயணங்கள் போகணும். அப்படி இல்லைன்னா பயணங்கள் போகிறதவே தவிர்த்துக்கணும். இன்னைக்கு இறைவனை மட்டுமே பிரார்த்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணிடாதீங்க. மூத்த உடன்பிறப்புகள் உதவி செய்வாங்க. மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கவங்களுக்கு ஊக்கத்தொகை கிடைக்கும். காதல் கொஞ்சம் கசக்குங்க. பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கு. திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு வரன் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் மற்றும் உறவுக்காரங்க தேடி வந்து பேசுவாங்க. பாதியில முடங்கி கிடந்த வேலையை இன்னைக்கு தொடங்குவீங்க. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். அதே போல உங்களுடைய எதிர்பார்ப்பும் இன்னைக்கு பூர்த்தியாகும். பணத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொஞ்சம் தடைப்பட்டு தாமதப்பட்டு வர மாதிரி இருக்குங்க. வெளிநாடு போறதுக்கு முயற்சி செய்தா இன்னைக்கு நீங்க விரும்பிய நாட்டிற்கு செல்ல அனுமதி கிடைக்கும். பெற்றோர் வந்து உங்களுடைய மனநிலைக்கு ஒத்து நடந்துப்பாங்க. ஆன்மீக பணிகள் சிறப்பா நடக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். பொதுத்துறைகள்ல இருக்கவங்களுக்கு உங்களுடைய சொல்லிற்கு மதிப்பு கூடும். தீர்த்த யாத்திரை போக திட்டம் போடுவீங்க. அதே போல அலுவலகத்துல கூட வேலை பார்க்குறவங்க உதவிகரமா இருப்பாங்க. வரவு செலவுகள்ல கவனம் தேவை. சிக்கனத்தை கடைபிடிங்க. பெண்களுக்கு ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்பு கிடைக்கும். உறவுக்காரர்களால கொஞ்சம் கையிருப்பு கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க யாருக்கும் உதவி பண்ணாதீங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாருக்கும் முன்ன நின்னு பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணக்கூடாது. கடன் நீங்களும் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. யாரையும் நம்பி உங்களுடைய பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. உங்களுடைய பர்சனல் விஷயத்த பகிர்ந்துக்காம இருங்க. ரகசியத்தை ரகசியமாவே வைங்க. அது யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய மனசுக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் அந்த ரகசியம் தெரியணும். அதே போல உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை யார்ட்டையும் புலம்பாதீங்க.
குறிப்பா மத்தவுடைய விஷயங்கள்ல தலையிடாம இருங்க. பிரச்சனையாவே இருக்கட்டும், உங்களுடைய விஷயத்திலையும் மத்தவுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. குறிப்பா குடும்ப விவகாரங்கள்ல மூன்றாவது நபருடைய தலையீடு, உறவுக்காரங்களுடைய தலையீடு கூட வரக்கூடாது. நம்ம பிரச்சனையை நம்ம தான் பாத்துக்கணும். குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்துங்க. குடும்பத்துல இருக்கவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உறவுக்காரங்களாகட்டும் நண்பர்களா இருக்கட்டும், அவங்க மத்தியில பொறுமை காக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல உத்தியோகமாகட்டும் தொழிலா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு தூங்கி எழுந்ததுமே ஒரு திட்டமிடுதல் இருக்கணும். இன்னைக்கு என்ன பண்ணணும், யாரை பார்க்கணும், அது போல திட்டமிட்டு தான் நீங்க வேலை செய்யணும். புதுசா இன்னைக்குன்னு வந்து யாரையும் நம்பி எந்த ஒரு புதிய வேலையும் தொட வேண்டாம். அதே போல பங்கு சந்தை, இந்த மாதிரி பணம் வைத்து பணம் பெருக்கக்கூடிய முதலீடுகள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். கூடவே இன்னைக்கு மனக்குழப்பமே அதிகமாகும். ஸோ தேவையில்லாத ஓவர் திங்கிங் வேணாம். எதை செய்யணும் சரி யோசிச்சு செய்யுங்க. விஐபி கிட்ட விரோதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. பயணங்கள் போறது கண்டிப்பா யோசிச்சுதான் போகணும். அப்படி இல்லைன்னா போகாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல இன்னைக்கு பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோவப்படாதீங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் நீங்க உபத்திரத்துல மாட்டிக்காதீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்கள தட்டி கொடுத்து வேலை வாங்குறது நல்லது. கூட வேலை பார்க்குறவங்க கிட்டயுமே, அது உத்தியோகமா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும், யார்ட்டுமே கோபதாபங்களை காட்டாதீங்க. விழிப்புணர்வோட செயல்படணும். அதே போல இன்னைக்கு உங்களை நீங்களே குறைச்சி மதிப்பிடாதீங்க. நம்மளால முடியுமா அந்த மாதிரி பயத்தெல்லாம் கொண்டு வந்துடாதீங்க. மனசுல ஒரு விதமா தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதை நீக்கி வைங்க. உங்களால முடியும். உங்களுடைய செயல்பாடுகளை கவனம் செலுத்துங்க. நண்பர்கள்கிட்டயுமே அதிகமா உரிமை எடுத்துக்காதீங்க. ஒரு சில வேலைகள் கொஞ்சம் இழுபறி கொடுக்கும். அதே போல கண்டிப்பா பணவரவு இன்னைக்கு கொஞ்சம் இழுபறிக்கு பின்னாடி தான் கைக்கு வரும். சொந்தமா தொழில் செய்யறவங்க வாடிக்கையாளர்கிட்ட பொறுமையை கடைபிடிங்க. அவருடைய தேவைக்கு தகுந்தாற் போல இன்னைக்கு வியாபாரம் பண்ணுங்க, தொழில் பண்ணுங்க. கொஞ்சம் அப்படி இப்படி அவங்க எடக்கு முடக்கா பேசினாலே அமைதி காத்துக்கொள்ளுங்க. அதே போல உத்தியோக பணிகள்லுமே திருப்பங்கள் ஏற்படும். நிதானம் தேவை. குறிப்பா இன்னைக்கு கொஞ்சம் மன அழுத்தம், செயல்பாடுகளை தாமதம், உடல்நல சின்னதா குறைபாடு இதெல்லாம் வரும். ஆனா சூரிய பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குதுங்க. ஆண்களுக்கு உங்களுடைய வேலைகளை பொறுப்பு அதிகமாகுது. குடும்பத்துல பேசுறப்ப எச்சரிக்கை அவசியம். பணப்புழக்கத்துல கொஞ்சம் மந்தத்தன்மை வரும். ஆனா இன்னைக்கு நாள் முழுக்க பணத்துக்காக பிரச்சனை வராது. இதோட இன்னைக்கு திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உரியதுங்களா? சந்திர பகவானுக்கு கஷ்டமாகிருக்காரா? சோ இவருடைய அனுகிரகத்தை நம்ம பெறணும்னாக்க இன்னைக்கு சிவபெருமானுக்கு வழிபாடு வைங்க. சந்திரன் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சந்திராஷ்டம பாதிப்பு இருக்கு. குறிப்பா பூரம் உத்திரம். ஸோ மன அழுத்தம், உடல் சோர்வு, வேலையில தாமதம், உணர்ச்சிகள் கொஞ்சம் அதிகமா வரும்.
உணர்ச்சி மிகுந்த நாளும் சொல்லலாம். சின்ன விஷயத்து கூட பெருசா தெரியும். குடும்பத்துல யாரோ ஒருத்தரால ஒரு வார்த்தை மனசை வந்து காயப்படுத்தலாம். வேலையில கவனம் சிதறாம பார்த்துக்கோங்க. செய்ய வேண்டியது அமைதியா செயல்படுங்க. தொழில்ல பழைய வேலைகளை மட்டும் முடிங்க. புதுசா எதுவும் பண்ண வேணாம். தவிர்க்க வேண்டியது தகராறு, வாக்குவாதம், பெருசா செலவெல்லாம் இழுத்து விடாதீங்க. நாள் முழுவதும் கொஞ்சம் சோர்வாகவும் தூக்கலக்கத்தோடையும் இருப்பீங்க. எதிர்பார்த்த உதவி தாமதமும் வரும். மனசுல பழைய நினைவுகள், பயம், குழப்பம் வரலாம். செய்ய வேண்டியது தியானம் பண்ணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூச்சு பயிற்சி பண்றதுலாம் நல்லது. புதிய விஷயங்களை தொடங்காதீங்க. பயணம் போகாதீங்க. புதுசா முதலீடு பண்ணாதீங்க. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்து போடாதீங்க. சொத்து பத்துக்களை வாங்குறது, விற்கிறது இந்த போல எந்த ஒரு நடவடிக்கையும் பண்ணக்கூடாது. குறிப்பா பண விஷயத்துல கவனமா இருக்கணும். குடும்பத்தில் தேவையில்லாத விஷயங்களை பேசாதீங்க, தவிர்த்துக்கோங்க. குழந்தைகள் பத்தின கவலை வரலாம். வீட்டுல வேலை சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். தாய் வழியில் நலம் மற்றும் உடல் சோர்வும் சேர்ந்து வரும். இதோட இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், காலை நேரத்துல சந்திரன் மற்றும் சிவன் வழிபாடு சிறந்தது. இன்னைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய மற்றும் ஓம் சம் சந்திராய நமக. இந்த மந்திரங்களை இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க. கண்டிப்பா இன்னைக்கு தியானம் பண்ணும். ஒரு பத்து நிமிஷமாவது உட்காந்து. அதே போல நல்லெண்ணெயால தீபம் ஏற்றுறது சிறப்பான பரிகாரம். துர்க்கை அம்மன் மற்றும் பார்வதி அம்மனை வழிபாடு செய்ய மன அழுத்தம் குறையும். திரும்பவும் சொல்றேன், இன்னைக்கு நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான், துர்க்கை அம்மன், பார்வதி அம்மன், சந்திர பகவான், சூரியனை நோக்கியுமே இரண்டு நிமிடம் பிரார்த்தனை பண்ணுங்க. அதுவுமே நமக்கு நல்லதுதான். அதே போல இன்னைக்கு வெல்லம் சாப்பிட்டுட்டு இந்த நாளை தொடங்குங்க. பால் மற்றும் தயிர், வாழைப்பழம் இதெல்லாம் கூட உங்களுக்கு இன்னைக்கு நல்லது செய்யும். உங்களுக்கான நல்ல நேரம் சிம்ம ராசிக்கு காலையில ஒன்பது பதினைந்து மணில இருந்து பத்து நாற்பத்தி அஞ்சு. ஏதாவது நல்லது செய்யணாக்கா தாராளமா இன்னைக்கு செய்யுங்க. அதே போல மாலை நேரம் பார்த்தோன்னாக்கா நாலரை மணில இருந்து ஆறு மணி வரைக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் ராகுகாலம், யமகண்டம், குளிகை. ஸோ ஒட்டுமொத்தமா இன்னைக்கு சிம்ம ராசிக்காரங்க நிதானத்தை கடைபிடிக்கணும். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, அதிர்ஷ்டகரமான எண் ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளம் நீல நிறம். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுடைய செயல்பாடுகள்ல கவனம் தேவை. விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய நாள். உங்களுடைய எதிர்பார்ப்பு இன்னைக்கு கொஞ்சம் இழுபறி ஆகலாம். புதிய முயற்சிகளை ஒத்தி வைக்கிறது நல்லது. யோசிச்சும் செயல்படுங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். திட்டமிட்ட வேலைகளை ஒத்தி வைப்பீங்க. மனக்குழப்பம் அடைவீங்க. வாக்குவாதங்களை ஈடுபட வேணாம். ஒரு வாட்டில சொன்னாக்க வரவு இருக்கு, ஆனா கவனம் தேவை. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளா இருக்கு. வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்கு. மத்தவங்க சொல் செயல் உங்களை சங்கடப்படுத்தும். வண்டி வாகன பயணங்கள்ல கவனமா இருங்க. இயந்திர பயன்பாடுகள்ல எச்சரிக்கை அவசியம். ஸோ எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல கவனமா இருந்துட்டோம், திட்டமிட்டு செயல்பட்டுட்டோம், யாரையும் நம்பல, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்துட்டாலே கடவுளுடைய அனுகிரகத்தினால இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். பயப்பட வேண்டாம்.
இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி பதட்டமா இருக்குமான்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா சிவனை நினைச்சுக்கோங்க, சந்திர பகவான் நினைச்சுக்கோங்க. சிவபெருமான வழிபாடு செய்தாலே நமக்கு சந்திர பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். புரியுதுங்களா? ஏன்னா திங்கக்கிழமைங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள். திங்கள் அப்படின்னாக்க சந்திரன்னு அர்த்தம். சந்திர பகவானுக்கு உரிய தெய்வம் பார்த்தீங்கன்னாக்க சிவபெருமான் தான் வர்றார். அதே போல இன்னைக்கு சர்வ ஏகாதசி இருக்கிறதுனால பெருமாள் வழிபாடும் சிறப்பு தான். ஸோ இரண்டு தெய்வனுடைய ஆலயங்கள்ல ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு தீபமேற்றி வழிபாடு பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் அமைதியா உட்காந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு வாங்க. கடவுள் பார்த்துப்பாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு, ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட கேள்வி, இல்லை உங்களுடைய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்வி, இல்லை இந்த பதிவு சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். இதே போல நம்ம தினம் தினம் சொல்றது ஒன்னே ஒண்ணுதாங்க, எல்லாருக்காகவும் வேண்டுங்க. கடவுள் கண்டிப்பா உங்களுடைய வேண்டுதலை தன்னால நிறைவேற்றி கொடுப்பார். ஸோ இதே போல உங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கும் இல்லையா? வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், இது போல. ஸோ அந்த வேண்டுதலை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வாழ்க வளமுடன்.